இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 3ஆம், 4ஆம், 5ஆம் வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆமேன். நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள். அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படிக்கு அவர்கள் ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறார்கள். தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்துக்குள் சபிக்கிறார்கள். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நாம் செய்யாதிருப்போம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அவன் சங்கரிக்கப்படுவான். அவன் உடைந்து போன சுவர்களுக்கு ஒப்பானவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். ஒரு மனிதன் மேன்மையானவனாய் காணப்பட்டால் அவனை இவன் எப்பொழுது தன்னுடைய மேன்மையை விட்டு கீழே விழுவான் என்று அவர்களுக்கு விரோதமாய் அபத்தம் பேச விரும்புகிறான். தங்கள் வாயினால் அவனை ஆசீர்வாதம் பண்ணி தங்களுடைய உள்ளத்துக்குள்ளே அவனை சபிக்கிறார்கள். ஆமேன். அப்படிப்பட்டவர்களை ஒரு பாழடைந்த வீட்டுக்கு ஒப்பானவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த விதமாய் காணப்படாதபடி கர்த்தருடைய பிள்ளைகளாய் பிறருக்கு உதவி செய்து பிறரை ஆசீர்வதித்து அவர்களுக்காக இந்த நாளில் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருப்போம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.